வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஆடுகவே ஆளி படுக்கை கொண்டோனின் அருமை ஆடுகவே ஊழி தாண்டி நிற்பானின் ம செல்வாடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே வாழும் மனிதர் யாவருக்கும் வழிக்கு துணையாம் வேலவடே ஆளும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஆடு ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டு அதற்கு வயிற கயிறுமிட்டு கூடிடும் அடியாராட்டிடவே குமரா ஊஞ்சல் ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகாடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா பாடுகள் குறைந்தே மாந்தரெல்லாம் பண்பாய் வாழ்ந்து உயர்ந்திடவே வாடிடும் பயிர்கள் வளம் பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஆடுகவே ஊஞ்சல் ஆடுகவே ஆடுகவே ஐயா முன்னே பின்னே சென்றாலும் முளையில் ஒன்றி நின்றிடுமே என்னே வாழ்க்கை என்றாலும் எல்லாம் முன்னை சுற்றி ியதே ஆடுகூல் ஆடுகவே ஐடுகவே ஆஞ்சல் ஆடுகவே ஐா முருகாடுகவே குன்றா குடிய காக்கும் குடியின் வேளவனே கண்ணே மணியே கதிர்வேலா ஊஞ்சல் ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஆடுகவே விண்ணவர் செல்வி தெய்வானை வேடவர் மகளாம் வள்ளியுடன் மன்னகம் சுற்றி மயிலேரி மேதகு சேவல் கொடியாட ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஆடுகவே கொண்டிடும் காதல் உணர்வோடு கணிந்த நெஞ்ச தூஞ்சலிலே அன்புடன் ிதமர்ந்தே ஊஞ்சல் ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே மண்ணை பிளந்து பெரும் பேட்டில் மா பெரும் அருளுடை வடிவுடனே நல்லார் இருவருடன் பெருமையில் ஏறி வந்தவனே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே கண்ணே தெரியா காட்டிடையே கலங்கி தவிக்கும் எங்கள் உ நாள் வழியும் ஊஞ்சல் ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஆரடி நெடிதாம் உருவுடனே அடியார் பத் தீ உருவேற பேரருள் கொண்டாய் பெரும்பேடா பிள்ளைகள் நலிவினை போக்கிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஆடுகவே ஐயா ஆடுகவே சீரடி வணங்கிட வந்துள்ளோம் செல்வா அருளை தந்திடுவாய் ஆறில் விலகி ஒளி பெறவே ஆடுக ஆடுகவே ஆடுக ஆடுகவே ஐயா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே முருகாடுகிவம் கிரியேஷன் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க